கந்தன் இருக்க கவலை எதற்கு என்று சொல்வதற்கேற்ப நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக முருகப்பெருமான் சுப்பிரமணியத்தை மிஞ்சிய கடவுள் இல்லை. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க, விரும்பிய வேலையை பெறுவதற்கு முருகப்பெருமானின் மீது ஏற்றப்பட்ட திருப்புகழின் இந்த ஒரு பாடலை பாடி வந்தாலே நினைத்ததெல்லாம் நடக்கும். நல்ல வேலை கிடைப்பதற்கு, உங்கள் திறமைக்கேற்ப ஊதியம் பெறுவதற்கு, வேலையில் கிடைத்தாலுமே அதில் நிலையாக இருக்க முடியவில்லை, அல்லது வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனை இருக்கிறது, முன்னேற்றமே இல்லாத நிலை என்ற வேலை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே இந்த ஒரு பாடல் மிகச்சிறந்த தீர்வு. மிருகப்பெருமானை வழிபடுவது குழந்தையில்லா பிரச்சனையை தீர்க்கும், குழந்தை பெற அருளும் என்பது மட்டும் கிடையாது. இந்த 4 வரி மந்திரத்தை நம்பிக்கையோடு தினமும் கூறி வந்தாலே விரைவில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து அனைத்து சிக்கல்களும் விலகி நீங்கள் நினைத்தது கைகூடும். ராஜ ராஜ சகோத்பூதம் ராஜுவாயத லோசனம் ரதீசகோடி சௌந்தரியம் தேகிமே விபுலாம் ஸ்ரீயம். இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் முதல் முறையாக சொல்ல துவங்கும் போது பூஜை அறையில் கோலமிட்டு விளக்கேற்றி முருகனை மனதார பிரார்த்தனை செய்து இந்த மந்திரத்தை சொல்ல துவங்குங்கள். மற்ற நேரத்தில் நீங்கள் எப்போதெல்லாம் விரும்புகிறீர்களோ அப்போதெல்லாம் இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்கலாம். வீட்டில் இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவர்கள் தினமும் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று 10 நிமிடங்கள் அமர்ந்து இந்த மந்திரத்தை கூறி முருகனை பிரார்த்தனை செய்து வரலாம். அது மட்டுமில்லாமல் நல்ல வேலைக்காக முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் இந்த மந்திரத்தை சொல்வதோடு மட்டுமல்லாமல் வியாழக்கிழமை அன்று பால் வாங்கி முருகன் கோவிலில் அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம். வியாழக்கிழமை மறந்து விடாதீர்கள். இதோ திரும்பவும் சொல்கிறேன், 4 வரி மந்திரம். ராஜ ராஜ சகுத்பூதம் ராஜுவாயத லோசனம் ரதீச கோடி சௌந்தரியம் தேகிமே விபுலாம் ஸ்ரீயம்.